வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது TNAHD கால்நடை பராமரிப்பு உதவியாளர் சம்மந்தமான தகவல் தான். ஸோ நிறைய நண்பர்கள் நம்மளோட டெலகிராம் குரூப்பில் வந்து இருக்கீங்க. குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். புதுசாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற நபர்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. எதுக்காக அப்படின்னா ஃபஸ்ட்டு குரூப்போட பர்பஸ் என்ன அப்படின்றதையும் சொல்லிடுறேன். அடுத்தடுத்து என்ன விஷயங்கள் அப்படின்றதையும் பார்த்துருவோம். குரூப்போட பர்பஸ் எதுக்காக அப்படின்னா, நீங்கள் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வீடியோஸ் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், வாட்ச் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருப்பீங்க. குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகும்போது உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் அது மூலியமாக என்ன கிடைக்கும் அப்படின்னா, ஏதோ ஒரு டிஸ்ட்ரிக்டில் யாருக்காவது ஏதாவது ஒரு அப்டேட் அப்படின்றது ஒன்று கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாங்கன்னா அதை வந்து நீங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணுவீங்க. அதன் மூலியமாக அது வந்து மற்ற நண்பர்களுக்கு தெரிய வரும். அது நீங்கள் தான் பண்ணுறீங்க அப்படின்றது இல்லை. ஸோ அதே போல் உங்கள் டிஸ்ட்ரிக் இல்லாமல் பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் வந்திருக்கலாம், அதை வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுவாங்க, அது வந்து உங்களுக்கு தெரிய வரும். ஸோ இந்த மாதிரி நிறைய பேரோட தகவல், நிறைய பேரோட இன்ஃபர்மேஷன் ஒரு இடத்துல கிடைக்கும் அப்படின்றதுக்காக தான் வந்து மெயினான ரீசன் குரூப் அப்படிங்கிறது அதுக்கு தான். பட் தற்போதைய நிலைமைக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான விஷயங்களுக்கு தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. பட் அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். புதுசாக ஜாயின் பண்ணுற நீங்கள் நமக்கான ஒரு அப்டேட், சின்ன விஷயமோ பெரிய விஷயமோ ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா பேசலாம். சும்மா வந்துட்டு நானும் குரூப்பில் இருக்கேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு மெசேஜ், ஏதோ ஒரு அப்டேட் டெய்லி அப்டேட் கேட்குறதுல எந்த யூஸும் இல்லை. அதை நம்ம தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற நபர்கள் தாராளமாக ஜாயின் பண்ணிக்கிங்க. டிஸ்கிரிப்ஷனில் அந்த குரூப்போ டெலகிராம் குரூப்போட லிங்க்கு கொடுக்குறேன், ஜாயின் பண்ணிக்கிங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்லேயும் சரி, TNAHD அது சம்மந்தமான ஏதாவது ஒரு கமெண்ட் வராமல் இருந்ததில்லை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப்லேயும் சரி ஏதாவது ஒரு அப்டேட், எனி அப்டேட் அப்படின்ற மாதிரி நம்மளும் ஒரு குரூப்பில் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருந்தோம். ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடி நானும் விசாரிச்சுட்டு சொல்கிறேன், ஏதாவது தகவல் என்னோடய சைட்லேருந்து ஏதாவது ஒரு தகவல் கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி. இது வந்து வீடியோ போடலை, பட் குரூப்பில் நான் வாய்ஸ் நோட் போட்டிருந்தேன். எல்லாருக்கும் நிறைய அப்டேட் கேட்கும்போது நான் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஏதாவது கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்றத. ஸோ அந்த விஷயத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இப்போ விசாரித்த வரைக்கும் முன்னாடி என்ன சொன்னாங்களோ சேம் அதே தான் இப்போ வரைக்கும் போய்கிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. அதை வந்து நம்ம என்ன சொல்கிறது, அப்டேட்னு சொல்கிறதா இல்லை அப்டேட் இல்லைன்னு சொல்கிறதான்னு தெரியலை. பட் அது பெருசாக ஒரு பெரிய முன்னேற்றம் அப்படின்றது இல்லை. எப்போதுமே ப்ராசஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகும் அப்படின்றத தெரிஞ்சுங்க. எல்லா வேலைகளும், அதாவது அனைத்து வேலைகளும் மீன்ஸ் கோர்ட்லேருந்து ரெக்யூர்மெண்ட்டுக்கு ஆள் எடுக்கலாம் அப்படின்ற தகவல் ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கு கொடுத்தாச்சு. ரெக்யூர்மெண்ட் போர்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கவர்மெண்ட் சைடுக்கு இந்த மெசேஜை பாஸ் பண்ணியாச்சு. கவர்மெண்ட் சைட்லேருந்து நீங்கள் ரெக்யூர் பண்ணிக்கிங்க, அதாவது இந்த கால்நடை பராமரிப்பு உதவியாளர் ரெக்யூர்மெண்ட் எடுத்துக்கங்க அப்படின்ற தகவல் இன்னும் பாஸ் ஆகலை. ஸோ இதுதான் வந்து ஒரு 1.5 மாதம் 2 மாதத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். சேம் இப்போ வரைக்கும் அதே கண்டிஷனில் தான் இருக்குது. அதிலிருந்து ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இன்னும் எதுவும் ஆகலை. அது வந்து என்ன சொல்கிறது, மேபி எலெக்ஷன் அப்படின்ற ஒன்று இருக்கிறதுனால நமக்கு அதுக்கு பிஃபோராக எதிர்பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் என்னுடைய தனிப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு. அதை தாண்டி என்ன சொல்கிறது, நவம்பர் டிசம்பர் மேபி அந்த ரேஞ்சுக்கு வந்து போகலாம் அப்படிங்கிறது தான். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். டெய்லி ஒரு அப்டேட், அதாவது வருஷ கணக்காக வெயிட் பண்ணியாச்சுங்க, 10 வருஷம் வெயிட் பண்ணியாச்சு. பட் இன்னும் ஒரு மினிமம் ஒரு 5 மாதம் அல்லது 6 மாதம் அதுக்கு மேலே. அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, 5 மாதங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம், அதை தாண்டி போகாது. அது வரைக்கும் வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ வரைக்கும் எதுவும் சொல்லலை. மேபி கவர்மெண்ட் சைட்லேருந்து நாளைக்கே ஒரு அப்டேட் வரலாம், அல்லது நாளை மறுநாள் கூட அப்டேட் வரலாம். பட் அது வந்து எப்போ வருது அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இருந்தாலும் நமக்கு ஒரு 5 மாதம் அப்படிங்கிறது அதுக்கு மேலே வந்து போகாது. அதுக்குள்ளாகவே வந்து நமக்கு ஏதாவது இந்த ரெக்யூர்மெண்ட் ஃபுல்லாக பண்ணி அப்டேட் பண்ணிடுவாங்க அப்படின்றதுல வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. டெய்லியுமே தினம் தினமும் இதற்கான அப்டேட், இதற்கான தகவல் அப்படின்னு சொல்கிறதுனாலையோ கேட்குறதுனாலையோ நமக்கு எதுவும் வருமா அப்படின்னா எதுவும் வராது. என்ன விஷயம் நடந்திருக்குதோ அதை தான் நம்ம வெளிப்படையாக சொல்ல போகிறோம். நம்ம 1.5 மாதத்துக்கு முன்னாடி இதே வீடியோ, இதே கண்டென்ட்டு, இதே மாதிரி விஷயத்த சொல்லி தான் நான் அப்டேட்னு சொல்லி போட்டேன். பட் இப்போ வந்து இது அப்டேட் கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், 1.5 மாதமாகவும் இதே பொசிஷனில் தான் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய அனைத்து வேலைகளும் இதே பொசிஷனில் தான் இருக்குது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு தகவல் நமக்கு தெரியுது, நான் யூடியூப்பில் வீடியோ போடுறேன் அப்படின்றதையும் தாண்டி நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது மூலயமா யாருக்காவது ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஏதோ ஒரு இன்ஃபர்மேஷனோ ஏதோ ஒரு தகவலோ எப்படியாவது ஒரு விஷயம் கிடைக்கும். ஸோ அதை வந்து குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்காக தான் குரூப். நீங்கள் வந்து அன்வான்டாக பேசுகிறதுக்காகவோ, அன்வான்டாக சண்டை போடுறதுக்காகவோ, அன்வான்டாக நீங்கள் வந்துட்டு வேறு மற்ற விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு, சேட் பண்ணிக்கிறதுக்கு வந்து அந்த குரூப்பை யூஸ் பண்ணி நீங்களே அதை வந்து ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. ஒரு விஷயம் கிடைக்கிது அப்படின்னா அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணி யூஸ் பண்ணணும். ஸோ அந்த விஷயம் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் மட்டும்தான் அதை நம்மளால் வந்து நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அந்த மாதிரி தான் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நல்லது இருக்குது கெட்டது இருக்கும். அதை வந்து நல்லதை நம்ம தான் எடுத்துக்கணும். அதனால் தயவு செஞ்சு குரூப்பை கொஞ்சம் கரெக்டான முறையில் நம்ம ப்ராசஸ் பண்ணி போனோம் அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் அப்படின்றது கிடைக்கும். நல்லதை மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது கிடைக்கும் அப்படின்ற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ தொடர்ச்சியாக நம்மளும் அப்டேட்ஸ் அப்படின்றது இதில் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கோம். TNAHD பொறுத்தளவு கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக இதற்கான ஏதாவது ஒரு தகவலோ, ஒரு நியூஸ் கட்டோ, நியூஸ் பேப்பர்லேருந்து ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சுனாலோ தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். இதுக்கப்புறமும் வரக்கூடிய தகவல்கள் எதுவாக இருந்தாலும் கொடுப்போம். ஸோ இப்போ வரைக்கும் இதுக்கப்புறமும் அப்படிங்கிறது எதுவும் நடக்கலை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் டெய்லி அப்டேட்டு இல்லை வேறு ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறதுனால தான் நானும் ஜஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரு வீடியோ அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன். அதை தாண்டி வந்து வேறு எந்த ஒரு பர்பஸும் இல்லை. குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை மாதிரியே நிறைய நண்பர்கள் அப்படின்றத அவங்க வெயிட் பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட டிஸ்கஸ் பண்ணிக்கிங்க. பண்ணிவிட்டு என்ன மாதிரியான தகவல்கள் அடுத்த கட்டமாக வருது அப்படின்றதையும் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.